இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் நம்மளோட பேச போற ஒரு பகுதி, ஒரு மரத்தில் இருக்கிற பழத்தை நம்ம புசிக்கிறோம். சில பழங்கள் ருசி உள்ளதா இருக்கும், சில பழங்கள் புளிப்பா இருக்கும், சில பழங்கள் எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட பழங்களை வைத்துத்தான் இந்த மரம் நல்ல மரம் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்வோம். சில பழங்கள் கசப்பா இருக்கும். அப்படி சாப்பிடும் பொழுது இந்த மரம் சரியான மரம் இல்லை அப்படிங்கிறத நம்ம தீர்மானிப்போம். அதே போலதான் தேவஜனமே, கனிகளினால தான் ஒரு மனிதனை நம்ம அறிந்து கொள்ள முடியும். இதை குறித்து தான் இன்னைக்கு வேதம் நம்மளை எச்சரிக்கிறது. கடைசி நாட்கள்ல உலகத்துடைய முடிவுக்கும் கிறிஸ்துவின் வருகைக்கும் என்ன அடையாளம்னு சொல்லி சீஷர்கள் கேட்டாங்க. அதுல அநேகம் காரியங்களை குறித்து தேவன் பேசுவார். பஞ்சம், கொள்ளை நோய், யுத்தங்கள் எழும்பும். அநேகர் என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்துன்னு சொல்லி எழும்புவாங்க. இப்படி ஏழு காரியங்களை நீங்க பார்க்க முடியும். அது எல்லாமே நம்மளுடைய காலகட்டங்கள்ல இப்ப இருக்கு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துல இருந்து இது அதிகமா இருக்கு. நானே கிறிஸ்துன்னு சொல்லி அநேகர் எழும்புறது. அதே போல கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள், கள்ள ஊழியர்கள் இன்னைக்கு ஜனங்களை வஞ்சிக்கிறவர்கள் அநேகர் எழும்பியிருக்கிறார்கள். அவர்களை எப்படி அறிந்து கொள்கிறது பார்க்கலாம். மத்தேயு புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்துல இருந்து பத்தொன்பது வரை.
கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள். உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்தி பழங்களையும் பறிக்கிறீர்களா? அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும்.
தேவஜனமே, ஒரு எஜமான் தன்னுடைய தோட்டத்துல ஒரு மரத்தை வைக்கிறாங்க அப்படின்னா அது எதற்காக? அது நல்ல கனி கொடுக்கணும். அந்த கனி அந்த எஜமானுக்கு பிரயோஜனமா இருக்கணும். அப்பத்தான் அந்த மரத்துக்கு உரங்களும் நீர்களையும் பாய்ச்சுவார்கள். இப்ப ஆண்டவர் சொல்லுகிறாரு, அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள். அவர்கள் எப்படி இருப்பாங்களாம்? ஆட்டுத்தோலை போத்தி இருப்பார்கள், உள்ளத்திலோ பட்சிக்கிற ஓநாய்கள். வெளியில இன்னைக்கு நம்ம பார்த்து வெளி தோற்றத்தை பார்த்து நம்புகிறோம். வெளி தோற்றத்தை பார்த்து அவங்களுடைய பேச்சை பார்த்து நம்புறோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களுடைய உள்ளத்துல எப்படி இருக்கிறாங்களாம்? பட்சிக்கிற ஓநாய்கள். அந்த ஓநாய் ஆட்டுக்கிட்ட எதுக்கு வரும் தெரியுங்களா? அந்த ஆட்டவே விழுங்குறதுக்காக, அந்த ஆட்டோடைய வாழ்க்கையவே முடிக்கிறதுக்காக. தேவஜனமே, இன்னைக்கு இது நான் ஊழியர்களை பார்த்து மாத்திரம் நான் பேச போறதில்லை, விசுவாசிகளையும் குறித்து நான் பேச போகிறேன்.
இன்னைக்கு ஒரு மனுஷனை நம்ம எப்படி அறிந்து கொள்ள முடியும்னா, அவங்களுடைய வெளியில உள்ள பேச்சவோ வெளி தோற்றத்தை பார்த்து இல்லை, அவருடைய கிரியைகளை பார்த்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ உலகத்துல அரசாங்கம் நோட்டு அச்சடிக்கிறாங்க, அதற்கு இணையா கள்ள நோட்டுகளும் அநேகர் அச்சடிக்கிறார்கள். பார்க்கறதுக்கு ஒன்று போலவே இருக்கும், ஆனா அதை நம்ம வித்தியாசம் அறிந்து கொள்ளணும், அதுதான் முக்கியம். அதே போலதான் இன்னைக்கு விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குதோ அதை வைத்து தான் அவர்கள் நல்ல கனிகளா கெட்ட கனிகளா அப்படிங்கிறத தேவன் அதை ஆராய்வார். முதலாவது நம்ம பார்க்க போறோம் இலைகள் மட்டுமே உள்ள கிறிஸ்தவர்கள். மார்க்கு புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது இலைகள் உள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். அத்தி பல காலமாய் இராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளையே அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை.
தேவஜனமே, இயேசுவுக்கு மிகுந்த பசி உண்டாச்சு. அப்ப அத்தி மரத்துக்கிட்ட அவர் வருகிறார். இலைகள் நிறைஞ்சிருக்கு, ஆனா கனிகள் எதுவுமே இல்லை. இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? கனிகள் இல்லாத அந்த அத்தி மரத்தை சபித்தார். அந்த மரம் பட்டு போயிற்று. இது எதை குறிக்குது அப்படின்னா, இன்னைக்கு உலகத்துல அநேகம் கிறிஸ்தவர்கள் வாழலாம், அந்த வாழ்க்கை எல்லாமே ஏனோ தானோன்னு வாழறாங்க. அப்படி வாழுவதற்காய் தேவன் நம்மளை அழைக்கல. கனி கொடுக்கிற ஒரு ஜீவியத்தை தேவன் வாழும்படிதான் தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். தேவஜனமே, அந்த மரத்தை அவர் பார்க்கிறார், இலைகள் நிறைஞ்சிருக்கிறது நல்லதுதான், ஆனா கனி கொடுக்கல. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட தேவன் எதற்காக நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார், எதற்காக நம்மளை அழைச்சிருக்கிறார்? கடமைக்காக நான் போறேன் சபைக்கு, கடமைக்காக வந்துட்டேன், எனக்கும் மற்றதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறதுக்காகவா? இல்லை. தேவன் நமக்கு மிகப்பெரிய பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். உலகம் முடிவும் போது என்ன காரியங்கள் சம்பவிக்கும், அது எல்லாமே நம்மளுடைய நாட்களை தீவிரமாக நடந்து கொண்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது தேவன் நமக்கு ஒரு கட்டளையை கொடுத்துட்டு போனாரு. உலகமெங்கும் போய் சகல ஜாதிகளையும் நீங்க சீசராக்குங்க, பிதா குமாரன் பரிசுத்த ஆவிங்கிற நாமத்துல அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்க. நான் உங்களுக்கு என்னெல்லாம் கட்டளை கொடுத்தனோ அவைகள் எல்லாம் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். தேவஜனமே, இன்னைக்கு நாம அதை பற்றி கவலை இல்லாம வாழ்ந்தோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம நல்ல கனி கொடுக்கலன்னு அர்த்தம். தேவனுக்கு, ஊழியங்களுக்கு, மற்ற விசுவாச மக்களுக்கு, கர்த்தரை அறியாத ஜனங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்படிதான் தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். அடுத்ததாக நம்ம பார்க்க போறோம் கசப்பான கனிகளை கொடுப்பவர்கள். ஏசாயா புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம்.
நான் என் திராட்சை தோட்டத்திற்காக செய்யாத எந்த வேலையை அதற்கு இனி செய்யலாம். அது நல்ல திராட்சை பழங்களை தருமென்று நான் காத்திருக்க அது கசப்பான பழங்களை தந்ததென்ன?
எஜமான் ஒரு தோட்டத்துல மரத்தை வைக்கிறார். அந்த பழங்கள் கசப்பா இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? இந்த கசப்பான பழத்தை கொடுக்கறதுக்காக இந்த மரத்தை நான் வச்சேன், இதுக்கு நான் காவல் காத்து கொண்டு இருந்தேன், இதுக்கு வேலி அடைச்சேன், இதுக்கு தண்ணீர் பாய்ச்சினேன், இவ்வளவு கசப்பான பழங்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லி அந்த எஜமான் வெட்டி போடுவார்கள். தேவஜனமே, அதே போல இன்னைக்கு உங்களுடைய சுவாபங்களை பார்த்து புற மக்கள் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியுமா? இன்னைக்கு நம்ம சுத்தி இருக்கிற ஜனங்கள் நம்மளுடைய கிரியைகளை பார்த்து தான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும். தேவஜனமே, இன்னைக்கு அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாததுக்கு காரணம் நாமளா இருக்கிறோம். இன்னைக்கு நம்மளுடைய சுவாபங்கள் அன்பா இருக்கா, மன்னிக்க கூடியதா இருக்கா, விட்டு கொடுக்கக்கூடியதா இருக்குதா, கொடுக்கக்கூடியதா இருக்கா? இன்னைக்கு தேசத்துக்கு பிரயோஜனம் உள்ள வாழ்க்கையை நம்ம வாழ்றோமா, அல்லது சுய நலமா யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம அல்லது பாவ சுவாபங்களை வெளிப்படுத்தி கொண்டு இருந்தோம்னா, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். முதல்ல எருசலேம்ல, சமாரியால, யூதேயால, பூமியின் கடைசி வரையந்தம் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். இதுக்குத்தான் தேவன் நம்மளை அழைத்தார். உங்களை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை பார்க்கணும். இன்னைக்கு அநேகர் கிறிஸ்தவர்களை பார்த்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வது இல்லை. குடும்பங்கள்ல சமாதானம் இல்லை. கணவன் மனைவியா இருப்பாங்க, பேசிக்கொள்ள மாட்டாங்க. பல வருடங்கள் பிள்ளைங்க தாய் தகப்பன்கிட்ட பேசுறதில்ல, தாய் தகப்பன்கள் பிள்ளைகள்கிட்ட பேசுறதில்ல. ஒரு சபைக்குள்ள பிரிவினை, குடும்பங்களுக்குள்ள பிரிவினை, சகோதர சகோதரிகளுக்குள்ள பிரிவினை. அப்படி என்னதாங்க பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒண்ணுமே இருக்காது. ஒரு சின்ன சின்ன காரியங்களை மிகைப்படுத்தி பெருசுப்படுத்தி மற்ற ஜனங்களுக்கு முன்பாக நாம சாட்சி இழந்து நிற்கிறோம். இன்னைக்கு சபை கிறிஸ்தவங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நம்மளை வரவேற்கிற அளவுக்கு இருக்குதா? தேவஜனமே, கசப்பான கனிகளை கொடுப்பதற்காக தேவன் நம்மளை தெரிந்து கொள்ளவில்லை. நல்ல கனிகளை கொடுக்கும்படியா தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். அடுத்ததாக புளிப்புள்ள பழங்களை கொடுப்பவர்கள். எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம்.
பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்னும் பழமொழியை நீங்கள் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து சொல்லுகிறது என்ன?
புளிப்புள்ள பழங்களை கொடுப்பவர்கள். இந்த புளிப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது பரிசுத்த வேதாந்தத்தில் நீங்க அநேக இடத்துல பார்க்க முடியும். பரிசேயருடைய புளித்த மாவுக்கு எச்சரிக்கையாயிருங்க, சதுசேயருடைய புளித்த மாவுக்கு எச்சரிக்கையாயிருங்க, ஏரோதுடைய புளித்த மாவுக்கு எச்சரிக்கையாயிருங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா, உயிர்த்தெழுதலை குறித்து சதுசேயர்கள் நம்பவில்லை. பரிசேயர்கள் சடங்காச்சாரங்கள் மேல, பாரம்பரியங்கள் மேல நம்பிக்கை வச்சாங்க. அதனால கிறிஸ்துவை புறக்கணித்தார்கள். இன்னைக்கு நிறைய பேருக்கு பாரம்பரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க, ஆனா கிறிஸ்துவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக ஒரு ஊமை கதையை நான் சொல்லுகிறேன். நிறவெறி உள்ள ஜனங்களை பத்தி நான் சொல்லுகிறேன். ஒரு கிறிஸ்தவர்கள் நல்ல வெண்மை நிறமானவர்கள், வெள்ளைக்கார கிறிஸ்தவர்கள் என்ன செய்தார்களாம், ஒரு ஆலயத்துல கூடி ஆராதித்தார்கள். ஞாயிறு ஆராதனை, தேவனை ஆராதித்தார்கள். அந்த இடத்துல ஒரு கருப்பு இனத்தை சேர்ந்த ஒரு கிறிஸ்தவர் உள்ள வந்தாராம். உள்ள வரும்பொழுது அவங்க சொன்னாங்களாம், நீ உள்ள வரக்கூடாது, வெளியில போ. அவர் எவ்வளோ கெஞ்சி பார்த்துருக்கிறாரு, நான் உள்ள வரேங்க, நானும் ஆண்டவர் ஆராதிக்கிறேன். அப்போ அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இல்லை இல்லை, நீ உள்ள வரக்கூடாது, போய் வெளியில போ அப்படின்னு சொல்லி அவரை புறக்கணித்து விட்டார்கள். அந்த கருப்பு இனத்தை சேர்ந்தவர் ஜன்னல் வழியா நின்று கைகளை உயர்த்தி ஆராதித்து கொண்டே இருந்தாராம். அப்போ பக்கத்துல ஒருத்தர் நின்று அவரும் ஆராதிச்சிருக்கிறார். அப்போ இந்த கருப்பு இன கிறிஸ்தவர் கேட்டிருக்கிறாரு, ஏன் நீங்களும் வெளியில நின்று ஆராதிக்கிறீங்க, நீங்க உள்ள போய் ஆராதிக்கலாமே, எனக்கு தான் இடம் கொடுக்கல, நீங்க உள்ள போய் ஆராதிங்க. அப்ப அவர் சொன்னாரா, மகனே, உன்னையும் மாத்திரம் இல்லை என்னையுமே அவங்க இந்த ஆலயத்துல ஏற்றுக்கொள்ளல. சொன்னது யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து. தேவஜனமே, காண்கிற சகோதரனை நேசிக்கலைன்னா காணாத பிதாவின் இடத்தில் எப்படி அன்பு கூற முடியும்? இன்னைக்கு அநேகர் சொந்த பந்தங்களுக்குள்ள எவ்வளோ பிரச்சனை. மாமியார் மருமகளை நேசிக்கிறதில்ல, மருமகள் மாமியாரை நேசிக்கிறதில்ல. ஆனால் எல்லாம் ஒன்றா ஆலயத்துக்கு போகிறோம். தேவஜனமே, கசப்பான புளிப்பான பழங்களை எஜமான் விரும்புவதில்லை. உங்க கிரியைகள் மூலமாக தான் நீங்க கிறிஸ்துவ முதல்ல சொல்லணும். என்னதான் வாயில சொன்னாலும் நம்மளோட கிரியைகளை பார்த்துத்தான் அநேக ஜனங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்கள். இன்னைக்கு நம்ம சுவாபங்கள் எப்படி இருக்கு நம்ம நிதானிக்கலாமே. நம்ம வார்த்தை எப்படி இருக்கு, செயல்பாடுகள் அலுவலகத்துல எப்படி நடந்துக்கிறோம், சபையில எப்படி நடந்துக்கிறோம், ஆட்கள் இருக்கும்போது எப்படி நடந்துக்கிறோம், ஆட்கள் இல்லாத போது எப்படி நடந்துக்கிறோம், குடும்பத்துல சாட்சியா இருக்கிறோமா? கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிட்டு ஜெபிக்காம இன்னைக்கு அந்த மக்கள் சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் ஒருவேளை நம்மளை பார்த்து சொல்லக்கூடாது, இவர்களெல்லாம் கிறிஸ்தவர்களா? தேவஜனமே, அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக தேவன் நம்மளை அழைக்கல. அடுத்ததாக நல்ல கனிகளை கொடுப்பவர்கள். யோவான் பதினைந்து எட்டு வாசிக்கலாம்.
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சிஷ்யராயிருப்பீர்கள்.
ஆமென். இந்த உலகத்துல தேவன் நம்மளை தெரிந்து கொண்டதே நல்ல காரியங்களை செய்யறதுக்கு தான். உங்க வார்த்தையின் மூலமா, செயல்கள் மூலமா, உங்க மூலமா கிறிஸ்துவை ஜனங்கள் பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் தேவன் அழைத்திருக்கிறார். இன்னைக்கு இந்த உலகத்துல எத்தனையோ பேருக்கு உதவிகள் தேவைப்படுது. அந்த உதவிகளை உங்களால முடிந்ததை நீங்க செய்யுங்க. தயவு செய்து கடன் கொடுக்கும் பொழுது மற்றவர்கள்ட்ட வாங்கி ஜாமீன் போட்டு கொடுக்கும்படியா வேதம் சொல்லப்படலை. உங்ககிட்ட ரெண்டு இருந்ததுன்னா ஒன்று கொடுங்க. இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, ஜாமீன் போட்டு கொடுத்துட்டு அவர்கள் கட்டலை ஓடிட்டாங்கன்னு சொல்லி நம்ம சாட்சி இல்லாம போய் போலீஸுக்கும் கேஸுக்கும் நடந்து கொண்டிருக்கிறாங்க. தேவன் அப்படி சொல்லலை. கடன் வாங்கி கொடு, வட்டிக்கு வாங்கி கொடு, ஜாமீன் போட்டு கொடுன்னு எங்கேயும் சொல்லலை. உங்ககிட்ட ரெண்டு இருக்குதா, ஒன்று கொடுங்க, அதனால் பிதா சந்தோஷப்படுவார். வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வாசிங்க.
பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமலும் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
ஆமென். தேவஜனமே, இன்னைக்கு கிறிஸ்தவங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆலயத்துக்கு போறதுனால தேவன் மகிமைப்படுறது கிடையாது. நம்மளுடைய செயல்பாடுகள் மூலமா தேவனோட நாமம் கனப்படுத்தப்படணும், மகிமைப்படுத்தப்படணும். பசியுள்ளவர்களுக்கு உங்க ஆகாரத்தை கொடுக்கும் பொழுது இயேசுவை பத்தி சுவிசேஷத்தை அறிவிச்சுட்டு ஆகாரத்தை கொடுங்க. வஸ்திரங்களை கொடுக்குறீங்களா? இயேசு கிறிஸ்துவை பத்தி ஆண்டவர் என்ன எப்படி ரட்சிப்புல நடத்தினார், தேவன் எனக்கு எப்படியெல்லாம் நன்மை செஞ்சார்னு சொல்லி உங்களால முடிந்த உதவிகளை செய்யுங்க. இதனால இப்படி செய்யும் பொழுது ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார், உங்களுடைய நீதி உங்களுக்கு முன்பாக செல்லும், கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு பின்னாடி வந்து உங்களை காப்பாற்றும். அப்ப நீங்க கூப்பிடுவீங்க, தேவன் இருக்கிறேன் என்று பதில் கொடுப்பார். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் முழுவதுமா நீங்க வாசிச்சு பாருங்க. அப்பத்தான் உங்க சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும். கட்டுண்டவர்களை விடுதலையாக்குங்க. சுவிசேஷம் யாருக்கெல்லாம் தெரியலையோ சுவிசேஷத்தை அவங்க மத்தியில கொண்டு போங்க. உங்களுக்கு முடியுமா? தேவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறாரா? ஒரு பரிசுத்த வேதாகமத்தை வாங்கி கொடுங்க. தேவஜனமே, இந்த உலகத்திலிருந்து நம்ம போகும் பொழுது எதையுமே கொண்டு போக போறது இல்லை. உங்களால முடிந்த அழிஞ்சு போற பொருளை கொண்டு அழியாத ஆத்துமாக்களை தேவனுக்காக சம்பாதிங்க. உலகத்திலிருந்து கடந்து போகும்போது நம்ம சரீரம் இந்த பூமிக்குள்ள தங்கிரும். நம்ம ஆத்துமாவோட ஒன்னே ஒன்று தாங்க வரும். தேவனால் நாம பெற்ற ரட்சிப்பு, அபிஷேகம் மாத்திரமல்ல, பரிசுத்தாவி மாத்திரமல்ல, நம்ம செஞ்ச நன்மை, நம்ம செஞ்ச தீமை, இது மட்டும்தான் கூட வரும், வேற எதுவுமே வராது. அதை நீங்க உங்ககிட்ட இருந்து துரத்த முடியாது. ஐயோ என்னுடைய சாபம், என் பாவம் என் கூட வருதே, நீ போ, நிச்சயமா போகாது, நம்ம கூட தான் வரும். தேவஜனமே, இப்ப நம்ம வெளியில புறப்பட்டு போறோம், நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கிறோம், ஒரு சேறு நம்ம மேல அப்பிருச்சு, அது அப்படியே அந்த சேத்தோட போய் கல்யாணத்துக்குள்ள போக முடியாது. உடனே கழுவுவதற்கு இடம் தேடுவோம். அதே போலதான் அந்த ஆத்துமாவோட பாவம் ஒட்டிக்கிட்டு இருக்கும், அதை போய் எங்கேயுமே கழுவ முடியாது. இந்த பூமியில வாழுகிற நாட்கள்ல தேவன் நம்மளுடைய இருதயத்தை மாத்திரமல்ல, செயல்பாடுகளை கொண்டு நம்மளை ஆசீர்வதிக்கிறவர். ஆபிரகாம் எதனால நீதிமானாக்கப்பட்டார்? நம்ம நினைக்கிறோம் விசுவாசிச்சார், விசுவாசிச்சார் மாத்திரம் இல்ல, அவர் கிரியைகளினால் அல்லவோ நீதிமானாக்கப்பட்டார்.
பரிசுத்த வேதாகமத்தில் ஒவ்வொரு நீதிமான்களுமே அவர்களுடைய கிரியைகளினால் தான் நீதிமான்களாக்கப்பட்டார்கள். மற்றபடி வார்த்தையினால மாத்திரமல்ல. கள்ளன் இயேசுவோட பக்கத்துல இருக்கும் பொழுது எந்த கிரியும் அவரால் செய்ய முடியாது. அதனால வார்த்தையின் மூலமா ரட்சிப்புக்குள்ள வந்துட்டார். மற்ற எல்லா பரிசுத்தவான்களுமே தங்கள் கிரியைகளின் மூலமா விசுவாசம், தானங்கள், தர்மங்கள், சுவிசேஷம் அறிவிக்கிறது, ஊழியம் செய்கிறது, அதன் மூலமா தான் தேவனுக்காய் பெரிய காரியங்களை செய்து தேவனிடத்தில் இடம் பெற்றார்கள். தேவஜனமே, இன்னைக்கு தேவன் அதே கனிகளை உங்ககிட்டையும் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நம்ம ஈஸியா மற்றவங்களை குறை சொல்றோம். டிவி போட்டோன்னே அந்த ஊழியக்காரங்க சரியில்லை, இந்த ஊழியக்காரங்க சரியில்லை, என் சபையில் அந்த அம்மா சரியில்லை, இந்த ஐயா சரியில்லைன்னு ஈஸியா மற்றவர்களை பேசுகிறோம். தேவஜனமே, நம்மளை நம்ம நிதானிக்கலாமே. நம்மளை நாமளே நிதானித்தறிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்படும். கனிகளினாலே அறிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு நம்ம கனியை யோசிச்சு பார்க்கலாம். நம்ம குணாதிசயம் எப்படி இருக்கு, நம்ம செயல்பாடுகள் எப்படி இருக்கு, தேவன் இன்னைக்கு வந்தா நம்ம என்னென்ன காரியங்களை குறித்து ஆண்டவர்கிட்ட சொல்ல முடியும்? கனிகளினாலே அறிவீர்கள். தேவஜனமே, காலம் சமயமா இருக்கு. ஆண்டவருக்காக ஊழியத்தை செய்யுங்க, சுவிசேஷத்தை அறிவிங்க. உங்களால என்ன முடியுமோ அதை கொடுங்க, கொடுத்து ஊழியம் செய்யுங்க. அதுதான் ஆண்டவருடைய வருகையில நிற்கும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறதுன்னு சொல்லுகிறவர் மெய்யாகவே சீக்கிரமாய் வருகிறார். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோகத்தின் பிதாவே, கனிகளினாலே அறிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு ஈஸியா நாங்க மற்றவர்களை பேசுகிறோம். இன்னைக்கு எங்களுடைய கனிகள் எப்படி இருக்குப்பா? எங்க குடும்பத்தாரை நாங்க நேசிக்கிறோமா? எங்க சபையை நேசிக்கிறோமா? எங்க தேசத்தை நாங்க நேசிக்கிறோமா? மற்றவர்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோமா? மற்றவங்களுக்காக கொடுக்கிறோமா? எங்க பக்கத்து வீட்டுக்காரவங்களை நாங்க நேசிக்கிறோமா? கர்த்தர் ஒருவேளை எனக்கு அப்படி இல்லைன்னா அந்த அன்பின் ஆவி எங்களுக்குள்ள ஊற்றுங்கப்பா. கொடுக்கக்கூடிய இருதயங்களை கொடுங்க, சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய இருதயங்களை கொடுங்க. இயேசுவானவர் இந்த உலகத்துல வாழும் பொழுது வார்த்தையினால் மாத்திரமல்ல, செயல்பாடுகளின் மூலமாகவே அநேகம் ஜனங்களை தேவன்கிட்ட கொண்டு வந்தீங்க. இன்னைக்கு நாங்களும் அப்படி செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி செய்ய எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உதவி செய்யுங்க. இந்த செய்தி யாரெல்லாம் பார்க்குறாங்களோ இந்த செய்தியின் பிரகாரம் வாழ, சுயநலமா இல்லை, தேவனுக்காக நல்ல காரியங்களை செய்கிறவர்களை வாழ பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, உங்க கனிகளின் மூலமா தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். உங்க வாழ்க்கை தேவனுக்கும் மற்றவங்களுக்கும் உங்க சபைக்கும் ஆசீர்வாதமா இருக்கட்டும். கர்த்தர் தாமே உங்களில் மகிமைப்படுவாராக. ஆமென்.